ஹாய் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் பார்க்க போனால் மொச்சக்கொட்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். கார புளி குழம்பு வைக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செஞ்சு பார்த்துடலாம். முதல் நாள் நைட்டே வந்து நான் மொச்சக்கொட்டையை ஊற வச்சு வேக வச்சு எடுத்துருக்கேன். முதல் நாளே வேக வைக்கல, குழம்பு வைக்கிற அன்றைக்கி தான் வேக வச்சேன். முதல் நாள் நைட்டே மொச்சக்கொட்டையை ஊற வச்சாச்சு. குழம்பு வைக்கும் போது வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கட் பண்ணிட்டேன். அது மாதிரி காய் வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், இந்த மூணு காயெல்லாம் போட்டு இன்றைக்கி புளிக்குழம்பு வைக்க போகிறேன். கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி க வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நிறைய எடுத்துருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கும் போது ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது வந்து வெள்ளை மொச்சக்கொட்டை, வீட்டில் போட்ட மொச்சக்கொட்டை இல்லை, அது கடையில் வாங்கினது தான். வீட்டில் போடுவாங்க, அது வந்து அவ்வளோத்துக்கு எனக்கு வந்து சாப்பிடுவேன் தான். இப்போ அது தீ முடிஞ்சிருச்சு, ம நம்மளோட தீந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கடையில் தான் வாங்கினோம். இது வந்து எங்கே வாங்கினோம்னா இளம்பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்கும்போது போகிற வழியில் தான். எல்லா பயிர் வகை, என்னென்ன பயிர் வகை தெரியாத பேர் கூட அங்கே இருக்குது. எல்லா பயிர் வகையும் இருக்குது. அங்கேயே தான் நம்ம வாங்கிட்டு வந்தோம். இது பீன்ஸ் கொட்டை இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இங்கே வந்து அவரை கொட்டைன்னு சொல்லுவாங்க, நம்ம வந்து மொச்சை கொட்டைன்னு சொல்கிறோம். அதுதான் வித்தியாசம். தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிட்டேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் காயை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு காயை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது மாதிரி நிறைய காய் போட்டு இந்த புளிக்குழம்பு வைக்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இங்கே மொச்சை கொட்டைன்னு சொன்னால் என்னன்னே தெரியாது, அவரைக்கொட்டைன்னு தான் சொல்லுவாங்க. அவரைக்கொட்டை குழம்பு, அவரைக்கொட்டை குழம்புன்னு தானே. நம்ம சைடு வந்து மொச்சக்கொட்டைன்னு தான் சொல்லுவோம். அதெல்லாம் மொச்சக்கொட்டைன்னே நம்ம பேர் வச்சுக்கலாம். இது வந்து கோவிலில் நிறைய போடுவாங்க இந்த மொச்சக்கொட்டை, அவரைக்கொட்டை குழம்பு. எல்லா கோவில் இங்கே வந்து அன்னதானம் போட்டோம்னா எல்லா கோவில்லையும் வந்து மொச்சக்கொட்டை குழம்பு தான், அவரைக்கொட்டை குழம்பு தான் நிறைய போடுவாங்க. இப்போ வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து மொச்சக்கொட்டையில் வந்து உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருவோம். பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காய் நல்லா வதங்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள். எப்பொழுதும் சேர்க்குற மசாலா தான், வேறு எந்த மசாலாவும் கிடையாது. மூணே மசாலா தான் நம்ம சேர்ப்போம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள். இது சேர்த்து எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வ வதக்கிக்கலாம். காயோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாடை போயிடுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டு புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, நம்ம எந்த அளவுக்கு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம புளிப்பு சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன் நான். சில பேர் புளிப்பு சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க. நான் புளிப்பு சாப்பிடுவேன், நல்லா சாப்பிடுவேன். புளிப்பு காரம் இதெல்லாம் நல்லா சாப்பிட்றனால கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு மசாலாலாம் நல்லா வதங்கட்டும். இது வந்து நான் வாங்கலை, அம்மாவும் வந்திருந்தாங்களா, அம்மாவுக்கு தான் வாங்கி கொடுத்துருந்தது. அம்மா வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு போனாங்க. அதில் தான் நான் வந்து இப்போ குழம்பு வைக்கிறேன். இப்போ இளம்பிள்ளைக்கு போகிற மட்டும் இருந்துச்சுன்னா அவன் வந்து வரும்போது நிறைய வாங்கிட்டு வரேன். நான் போனால் சப்போஸ் அங்கே ஒரு வீடியோ கூட எடுத்து போகிறேன். எல்லா பயிர் வகைக்கும் இங்கே அந்த பேரே நமக்கு தெரியாது, நிறைய வகைகள் இருக்குது. நான் எப்படியும் ஒரு முப்பது நாற்பது வகைகள் இருக்கும் பயிர் வகைகள். நிறைய, முப்பது கூட கம்மி தான், நிறையவே இருக்கும். ஏகப்பட்டது இருக்குது. போகிற வழியிலேயே வச்சு விற்பாங்க, அவங்க வீட்டில் முன்னாடி வச்சு விற்பாங்க. நிறைய கடைகள் இருக்குது. புளித்தண்ணியை சேர்த்தாச்சா, புளித்தண்ணியை சேர்த்து நல்லா வந்து கொஞ்சம் நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடிட்டு தேங்காய் தான் நான் அடுத்து அரைக்க போகிறோம். இது நல்லா கொதிக்கட்டும்.
தேங்காய் வந்து சோம்பு போட்டு அரைச்சி, எப்பவும் சோம்பு சேர்த்து தான் தேங்காயோட அரைப்போம். குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. யாருக்கெல்லாம் மொச்சக்கொட்டை குழம்பு பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து மொச்சக்கொட்டை சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் தான் எடுத்துருக்கேன். வெள்ளை மொச்சக்கொட்டை தான் இது. இது சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். அந்த மொச்சக்கொட்டையோட இது நல்லாயிருக்கும். நல்லா சா சாப்பிட்றது சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். மொச்சக்கொட்டை கருவாட்டு குழம்பு தான் சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க. இங்கெல்லாம் கருவாடு கிடைக்காதனால நம்ம கருவாடு சேர்க்கல. இப்போ அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்தை நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நல்லா குழம்பு கொதிச்சுட்டு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடான சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக சூப்பராக இருக்கும். இது கருவாடு மட்டும் தான் மிஸ்ஸிங். இதில் மொச்சக்கொட்டைக்கு கருவாடு தான் நல்லாயிருக்கும். கருவாடு நம்ம வீட்டில் இல்லாதனால காயெல்லாம் போட்டு நம்ம வந்து சூப்பரான மொச்சக்கொட்டை குழம்பு ரெடி பண்ணிட்டோம். எவ்வளோ சூப்பராக நல்ல ஒரு வாசனை திறக்கும் போது. அதை உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு புளிக்குழம்பு வச்சாலே வேறு லெவலாக இருக்கும். அதை மொச்சக்கொட்டை வேறு போட்டுருக்கோம்னா இன்னும் வேறு லெவலாக சூப்பராகவே இருக்கும்.